வணக்கம், welcome to Varnika news channel. ஒட்டகங்களுக்கு ஏன் உயிருள்ள விஷப்பாம்பை உணவாக கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? வாங்க இந்த பதிவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில நாடுகளில் மிகவும் சர்ச்சைக்குரிய நடைமுறையில் ஒன்றாக இருக்கக்கூடிய விஷயம்தான் ஒட்டகங்களுக்கு உயிருள்ள பாம்புகளை உணவாக கொடுக்கப்படுவது. ஆனால் இந்த அசாதாரண உணவு முறை பாரம்பரிய மருத்துவத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. காரணம், பாம்புகளை உட்கொள்வது ஒட்டகங்களின் சில நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பொதுவாக ஒட்டகம் இலைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடும். அதன் உணவு முறையில் பாம்புகள் ஒருபோதும் இடம்பெறாது. ஆனால் சில சூழ்நிலைகளில் ஒட்டகங்களுக்கு பாம்புகள் உணவாக கொடுக்கப்படுது. அதற்கு காரணம் என்னவென்றால், ஹம் நோயால் பாதிக்கப்பட்ட ஒட்டகத்திற்கு அதன் வாயை திறந்து பாம்பை திணிப்பதன் மூலம் ஒட்டகங்களுக்கு பாம்புகள் உணவாக கொடுக்கப்படுது. இந்த நோய் காரணமாக ஒட்டகம் உணவு சாப்பிடுவதையும் தண்ணீரை அருந்துவதையும் முழுமையாக நிறுத்திடும். மேற்கு ஆசிய நாடுகளில் ஹம் நோயால் பாதிக்கப்பட்ட ஒட்டகங்களுக்கு பாம்புகளை சாப்பிட கொடுப்பதால் அவை குணமாகும் என்று நம்பப்படுகிறது. பாம்பிலிருந்து வரும் விஷம் ஒட்டகத்திற்கு ஆன்டிபாடிகளை உருவாக்கி நோயை எதிர்த்து போராட உதவும். பாம்பை சாப்பிடுவதால் அதன் விஷம் ஒட்டகத்தின் உடலில் பரவி நோயின் பாதிப்பிலிருந்து ஒட்டகத்தை குணப்படுத்தும். பாம்பு விஷத்தின் தாக்கம் நீங்கிய பிறகு ஒட்டகம் மீண்டும் முற்றிலும் ஆரோக்கியமடையும். அதன் காரணமாக இந்த விசித்திரமான நடைமுறை பின்பற்றப்படுகிறது. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.